அழுகிறே அழுகிறே அழுகே வல்லே.
என்ன எல்லாரும் கடல் காத்து வாங்க வந்தீங்களா? இப்ப உங்களுக்கு ஒரு நாடகம் போட போறோம். நாடகம் பார்க்க நீங்க எல்லாம் ரெடியா? எல்லாம் விருப்பமா? கதைங்க, இதுல நீங்க என்னோட கதைக்கலாம். எப்படி நாடகம் பார்க்க விருப்பமா? பாப்பமா இப்ப. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னண்டா, இது டிவி டிராமா இல்ல, இருந்தாலும் அதுல இழுப்பாங்க, இதுல அப்படி இல்ல. இதுல நீங்க உன்னிப்பா அவதானிக்கணும். ஒரு பிள்ளைக்கு ஒரு தீரமான சம்பவம் ஒண்ணு நடக்க இருக்கு. எந்த விடம் என்று நீங்க அவதானிச்சாதான் விளங்கும். அவதானிச்சு நாடகத்தை பாருங்க. கடைசியில வந்து நான் ரெண்டு மூணு கேள்விகள் கேட்க போறேன். ஐயோ, கேள்வின்றோடனே எல்லாரும் மூஞ்சி வாடி போச்சு.
ஐயோ, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ஐயோ, ஆமாடி. ஆமா, ஹோம்வொர்க் எல்லாம் செஞ்சிட்டியா? நான் ஒண்ணுமே செய்யல, நீ செஞ்சிட்டியா? சரி சரி, நான் செஞ்சிருக்கேன். வா, உனக்கு நான் தரேன். நான் தரேன்.
ஹாய் டி சுகி.
ஹாய் டி. நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டியா?
நான் எழுதிட்டேன். நீ எழுதிட்டியா?
இல்லடி.
சரி, பரவாயில்ல, வா, நம்ம கிளாஸ் ரூம்ல போய்.
ஹாய் டி. ஹாய். நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டீங்களா? நான் எழுதல. நீ எழுதிட்டியா? ஏய், சார் வரார்டி.
தமிழ் பாடம் மார்க்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு பேரா கூப்பிடுவேன், வந்து வாங்கிட்டு போங்க. கஜேந்திரி. குயிக்கா வா. 100 மார்க். Keep it up. அப்படியே படி. போ. தமிழா. 50 மார்க். என்ன நீ நல்லா படிச்சு வர வர அப்படியே மங்கிட்ட. இன்னும் வேதாரம் உருமாயிருதோ? இந்தா, இன்னும் ஒழுங்கா படி. படிப்பை கவனத்தை செலுத்து. தர்சிகா. 75. பரவாயில்ல, உன்னை விட பரவாயில்ல இப்ப. ஓகே.
என்னடி மார்க்ஸ் இது? 15 போதுமா இது?
இல்ல சார், நல்லா தானே சார் படிச்சேன்.
அப்புறம் சும்மா போட்டுக்கணா? நீங்களாம் போங்க வெளியே போங்க. அதை எடுத்துக்கலாம் போங்க. அவனிப்பா போங்க. இப்படி போனா கஷ்டம். உங்க அப்பா கால் பண்ண வேண்டியதா?
ஐயோ இல்ல சார், வேணாம் சார். அப்பாக்கு மட்டும் கால் எடுத்துறாங்க சார், ப்ளீஸ் சார். கால்ல வேணாலும் விழுகிறேன் சார், அப்பாக்கு மட்டும் எடுத்துறாங்க சார்.
இந்த பார்க்கவும் பாவமா இருக்கு. உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தர்றேன், முடிஞ்சா யூஸ் பண்ணிக்க. உட்கார் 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 உட்கார். ரொம்ப நாள் உன் மேல கண்ணு இருக்கு, அது என்னன்னு தெரியல, இழுக்குது அப்படியே.
இல்ல சார், வேணாம் சார்.
பயப்படாத, யாருக்கும் தெரியாது. எல்லா பார்த்தும் பாஸ் மார்க்ஸ் நான் போடுறேன், டாப் ரேங்க் வர வைக்கிறேன். இதெல்லாம் நாட்ட சகஜம், எல்லாம் நடக்குது, நான் பாத்துக்கிறேன். பயப்படாத பயப்படாத. என்ன சொல்ற? சரி, ஒரு நாள் எடுத்துக்க, நல்லா யோசி, நல்ல பதிலா சொல்லு. இப்ப போ.
ஏய் சார் இப்பதானே போறாரு. அழுதுகிட்டே வராடி.
ஏ வேணாடி, வாங்கடி, இங்க வாங்கடி.
உன்னோட பேசவே மாட்டேன் நான் இனி.
வாடி. ஏய் சுகி, இங்க வா. ஏன் அழுகுற? என்ன பிரச்சனை?
இல்ல மிஸ், எதுவும் இல்ல மிஸ்.
இல்ல, உன் பிரச்சனையை சொல்ல, உனக்கு என்னமோ பிரச்சனை இருக்கு.
மார்க்ஸ் குறைவுன்னு சார் ஏசுனாரு, அதுதான்.
ஆடுறது சறுக்கி முறுக்கிக்கிட்டு வர வேண்டியதுதான். ஆட்டத்தை நிப்பாட்டிட்டு போய் படி போ.
ஏய் சுகி, ஒரு நிமிஷம் நில்லு. உன் பின்னுக்கு எவ்வளவு நாள் சுத்துறது? ஆ? எவ்வளவு நாள் சுத்துறது? இன்னைக்கு ஒரு முடிவை நீ சொல்லியே ஆகணும் எனக்கு.
விடு, நான் போகணும், யாரும் பாத்துருவாங்க, விடு.
ஒரு நிமிஷம் நில்லு, நான் சொல்றத கேளு. இவ்வளவு இப்படியே உன் பின்னுக்கே இந்த நாள் எனக்கு சுத்திக்கிட்டு இருக்கல. இன்னைக்கு ஒரு முடிவை எனக்கு சொல்லியே ஆகணும்.
அப்பா வர டைம் விடுங்க, நான் போகணும்.
ஓ அப்பா, நீ இல்லன்னு நினைக்கும் போது அப்படியே குத்தி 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 நெஞ்செல்லாம் புண்ணா இருக்கு, புரிஞ்சுக்க.
அப்பா பார்த்தா கொன்னே போட்டுருவாரு, விடுங்க, நான் போகணும்.
இதோ பாரு, ஒண்ணு நீ சாவணும், இல்லையா நான் சாவணும். இங்கனே வச்சுக்கிட்டு சேர்த்து ஒன்னையும் கொன்றுவேன். ஒரு முடிவை சொல்றியா இல்லையா? சொல்லு, ஒரு முடிவை சொல்லு.
லவ் பண்றேன்.
தாண்டி இவ இப்படி மினுக்கிக்கிட்டு திரிஞ்சிருக்கா.
இவெல்லாம் எங்கடி உருப்படா போறா?
ஓ ஓ.
ஆடுற ஆட்டத்தை பாரு.
ஹலோ, ஆ சொல்லுங்க ஐயா. ஆ சரி, நான் போயிட்டு கோல் ஒன்று தாரேண்ணா. ஆ ஆ ஆ. சுகி, என்னம்மா எதுவும் பிரச்சனையா? ஏன் ஒரு மாதிரியா வரீங்க?
வெளியில போனது கொஞ்சம் தலைவலி அப்பா.
சரி, நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க போங்க. ஹலோ, ஆ சரி, நான் வரேன் வரேன் வரேன். ஆ இன்னும் 10 நிமிஷத்துல நான் சரியா வரேண்ணா. ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷத்துல நான் வரேன். சுக்கிமா, அப்பா வெளியில ஒரு வேலையா போறேன், போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன். நீங்க கஷ்டம் தானே, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வரேன். மகளுக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா? நம்ம டிப்பி டிப்பியோட தான் இருக்கீங்க என்ன? கவனமா சாப்பிடணும், சாப்பாடுலாம் சரியா இருக்கு, சரியா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஓ மச்சான், என்ன மாதிரி அன்னைக்கு அந்த பிள்ளை பின்னால போனது கூட காண கிடைக்கல. ரூமுக்கா வர?
ஆமா, வந்து ரூமுக்கு தான், வேற எங்க போறது? கல்யாணம் வச்சுட்டானே.
அன்னைக்கு செட் ஆக்குனேன் தெரியுமா ஒரு புள்ள உண்டு.
ஓ, அந்த வெள்ள புள்ள.
அவளுக்கு ஒரு வீடியோ கால் எடுக்க இருக்கேன்.
வாடா வாடு.
இன்னைக்கு அவளை அப்படியே ஒரு புடி புடிக்கணும். வாரேன்.
கொஞ்சம் காட்டுற மழைதான், நான் இதுல இருக்கேன். உனக்கு சாமான நான் கொஞ்சம் அடிக்கிறேன், நீ வா கதைச்சிட்டு.
ஓய் தங்கம், ஓய் செல்லம். என்ன ரிப்ளை காணும்?
மெசேஜ் எல்லாம் பண்ணாத.
என்னது மெசேஜ் பண்ண வேணாமா? இப்ப மட்டும் நீ மெசேஜ் பண்ணலன்னு வைய, உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பேன். என்ன ரிப்ளை பண்றியா இல்லாட்டி வரவா?
அப்பா வந்தா கொன்றுவாருடா, புரிஞ்சுக்கடா ப்ளீஸ்.
ரைட், ஓகே, மெசேஜ் வேணாம், வீடியோ கால் ஒன்னு.
வீடியோ கால் முடியாதுடா.
இத பாரு, வீடியோ கால் எடுத்தீங்கன்னா வந்து நேர்ல அழகா பேசுவேன். இல்ல இப்பவே ரெடியாகி வருவேன் உங்க வீட்டு முன்னுக்கு. அப்புறம் மாமாவையும் பார்த்த மாதிரி ஆயிரும். எடுக்கிறியா இல்லையா?
சரி இரு.
அது ஹலோ தங்கம், என்ன மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாடி போன மாதிரி இருக்கு?
இல்லடா, எதுவும் இல்ல.
இல்லையா? சரி, அது என்ன கழுத்துக்கிட்ட புதுசா ஒரு மச்சத்தை பாக்குறேன்?
இல்லையேடா.
அந்த பாரு, அந்த பட்டனை கொஞ்சம் கழட்டு விளங்கும்.
இல்லடா.
ஏய், அந்த பட்டனை கழட்டு விளங்கும். ஆ, அதேதான். அப்படியே அந்த ரெண்டாவது பட்டனை கழட்டு பாப்போம். ஆ, அதேதான். அப்படியே கீழே வா, போன எடுத்துட்டு. அதேதான், அப்படியே கீழே. ஆ, ஏய், அதேதான். தொப்புள்ள ஒரு மச்சம் இருக்கு, என்ன உனக்கு? வா, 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 வா. அப்படியே இடுப்பு கீழே வா பாப்போம். அதேதான். ஏய், கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. ஆ, அப்படியே ஃபுல்லா. ஆ, ரைட், ரைட், ரைட். ஓகே தங்கம், நீங்க வைங்க.
என்ன மச்சான், கல்யாணம் கட்ட போற புள்ளோட ஒரே ஃபன் போல.
கல்யாணமா? அவள் ஒரே திமிரு காட்டிட்டு திரிஞ்சாள். செட் பண்ணி பக்கா வீடியோ ஒண்ணு மச்சான்.
அப்ப எங்களுக்கும் இந்த வீடியோ இருக்கா அனுப்பினா நாங்களும்.
வீடியோ?
ஆமா மச்சான்.
இப்ப பாரு, நம்மட வாட்ஸ்அப் குரூப்ல வீடியோவை இறக்குறேன்.
போடு மச்சான், போடு. பார்த்து கன நாள் ஆச்சுதான்.
வீடியோ பாரு, பரவசத்துக்கே போயிருவ.
ஆ, வந்துட்டு, வந்துட்டு. எப்பாடி, நல்லா தான் வாழ்ந்திருக்கான் இவன். வெள்ளையும் சொல்லையுமா திரிஞ்சிருக்காளண்டா. முன்னாடி நம்பர் வேண்டதான் வேணும். அப்படியே ஒரு ரெண்டு குரூப்ல தட்டி விட்டா வாழ்வாங்கதான். இன்னைக்கு ஒரு நல்ல வேலை.
ஹாய் டி. ஹாய். ஹாய். என்ன செஞ்சுட்டு இருக்க? நேத்து நான் நிறைய போட்டோ எடுத்தேன். இங்க பாரு, அழகா இருக்கு. வாவ். இங்க பாருடி. ஏய், சுகி, இங்க பாரு.
சுகி தாண்டி. ஏய், நம்ம சுகியா இது?
ஆமா, நம்ம ஸ்கூல் குரூப்ல வந்திருக்கு.
ஐயோ, துர்கா, எடி, கோல் அடி அவளுக்கு.
உனக்கு தெரியுமா தெரியல? ஐயோ, எடுக்கவே மாட்டேங்கிறா. இந்தா, நீ பேசு.
ஹலோ, அவளோட வேலைய. Hello, hello Suki. Hello, hello Suki. சொல்லுடி. நம்ம ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப் பாத்தியா நீ? குறுக்க பாரு, பாரு, நான் சொல்றேன்ல பாரு. டக்குனு வை. வா, போய் நேர்ல பாத்துக்கலாம்.
நில். எப்படி இவள் எடுத்திருக்க இந்த முடிவு சரியா? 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 Right, okay. இப்ப நீங்க சொல்லுங்க. டக்குன்னு சரின்னு வேண்டியதுதான். எடுத்திருக்க முடிவு சரியா? இல்ல. சரியா? இல்ல. நீங்க சரியா இவ எடுத்திருக்க முடிவு? இல்ல. இதுக்கு என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? உங்கள் யாருக்காவது தெரியுமா என்ன செய்யலாம்னு சொல்லி? அப்படி தெரிஞ்சவங்க என்ன செய்யலாம் என்று சொல்லுங்க பாப்போம். யாராவது ஒரு ஆள், யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, என்ன செய்யறது இதுக்கு? விளங்கல. போலீஸுக்கு போறது. ரைட், வேற? வீட்டை சொல்லி இருக்கணும். Right, very good. வேற? வேற? போலீஸுக்கு சொல்லலாம், வீட்டுக்கு சொல்லலாம், வேற? ரைட், திரும்ப திரும்ப போலீஸுக்கு தான் சொல்லணும். ரைட், இப்ப நான் சொல்றேன் ஒரு விஷயம். என்னென்றாலும் தண்ட அப்பா மகள் மேல பூரணமான ஒரு நம்பிக்கை வச்ச ஒரு ஆள். இப்ப இந்த பிரச்சனையை பத்தி முதலாவது அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாம். அதைத்தான் நீங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, குடும்பத்துல சொல்லியிருக்கலாம் சொல்லி. ரைட், ஓகே. அப்பா கிட்ட சொல்லியிருக்கணும் கட்டாயம். இது சம்பந்தமா போலீஸ்ல குற்ற புலனாய்வு தடுப்பு பிரிவுன்னு ஒண்ணு இருக்குது. அதாவது கிரைம் பிரான்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? அதுக்கு நாங்க என்ன செய்யலாம்னு கேட்டா முறைப்பாடு செய்யலாம். ஆனால் இலங்கையில இருக்கிற ஒரு மைனஸான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, வீடியோ ஸ்ப்ரெட் ஆனதுக்கு பிறகு, பகிரப்பட்டதுக்கு பிறகு அந்த வீடியோவை அழிக்க முடியாது.
இது இலங்கையில பலம் இல்லாத ஒரு பிரச்சனை, சரியா? வீடியோ நாலு பேர்ந்த போனுக்கு போயிட்டு இருந்தா போன வீடியோ போனதுதான். பெண்கள், இப்ப நடக்கிற ஒரு முக்கியமான ஒரு திருட்டு இதுதான். இத நூதனமா திருட்டு, இதுதான் காதல் திருட்டு. காதல் என்ற பேர்ல காமத்துக்காக உங்கள்கிட்ட இருந்து திருடப்படுற ஒரு விஷயம் தான் இந்த போன் கால் வீடியோ. ரொம்ப கவனம், அவதானம், நல்லா யோசிக்கணும். எந்த உரிமையுமே இல்ல ஒருத்தனுக்கு, எந்த உரிமையுமே இல்ல. அவன் கணவன் இல்ல, தாலி கட்டல, ஆனால் அவனுக்கு தேவை என்ற உடம்பெண்டா சிந்திக்கணும் நீங்கள். கட்டாயம் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டியது பெண்கள் நீங்கள். இப்படி இங்க யாரும் யாருக்கும் நல்லவர்களே கிடையாது. நல்லவர்கள் மாதிரி மத்தவங்களுக்கு முன்னுக்கு என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? வேஷம் போட்டு திரியுறாங்க. இந்த புள்ள எடுத்திருக்க இந்த முடிவு இப்படியான பிரச்சனைகள்ல மாட்டுப்பட்ட அல்லது மாட்டுப்படக்கூடிய இன்னும் இருக்கலாம், சொல்ல இயலாது இல்ல. நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல இயலாது இல்ல. அதனால இந்த புள்ளையோட இந்த ஒரு முடிவு இதோட கடைசியா இருக்கட்டும். இனி இப்படியான ஒரு சுகி அப்படின்றவள் எங்கட சமுதாயத்துக்கு வேண்டாம். பெண்களை நீங்க என்ன செய்யணும் என்றா, அப்படி யாராவது உங்களுக்கு வீடியோ கால் பண்ண சொன்னால் அவர்களை நீங்க தவிர்த்திடணும். அவர்கள் உங்களோட வாழ்க்கைக்கு தேவையே இல்லை. உங்கள் வாழ்க்கைக்கு அவர்கள் அந்த உங்களுடைய வாழ்க்கையில நுழையிறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லை. பெண்களாகிய நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்? புரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாரும் இந்த டிராமாவை பார்த்திருக்கீங்க. கடைசியா நானும் சொல்றது இதுதான். இந்த ஒரு சுகிதான் இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்ட கடைசி சுகியா இருக்கணும். நாடகம் பார்த்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை சொல்லி இந்த நாடகத்தை நாங்க என்ன செய்யறோம்?